I come in madam.
Ah, come in.
Madam, உங்களை பாக்குறதுக்காக ஒரு பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க மேடம்.
ஓ, ஐ சி. வர சொல்லுங்க.
ஆ, okay madam.
அம்மா வணக்கம்மா. ஆ, வாங்கம்மா, உட்காருங்கம்மா. ஆ, சொல்லுங்கம்மா, என்னம்மா விஷயம்? மேடம், என் மகளை ஊருக்கு கூட்டிட்டு போகலாம்னு வந்திருக்கேன் மேடம். என்னது, ஊருக்கு கூட்டிட்டு போறீங்களா? எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்குமா, இப்ப போய் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அம்மா, எக்ஸாம் கிடக்குமா. என் ஆத்தாளுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. என் மகளை பார்க்கணும்னு உயிரை இழுத்துக்கிட்டு கிடக்கு. அதான் கூட்டிட்டு போய் காமிக்கலாமேன்னு வந்திருக்கேம்மா. கொஞ்சம் தயவு பண்ணி விடுங்கம்மா. ஓ, அப்படியா? குவார்டர்லி எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கு, அதான் சொன்னேன். மேடம், கொஞ்சம் தயவு பண்ணுங்க மேடம். எங்க அம்மா என் மகளை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. 2 நாள் கழிச்சு வேணா நானே என் மகளை கூட்டிட்டு வந்து விட்டுறேன் மேடம். Please madam. சரிம்மா, உங்களுக்காக 2 நாள் லீவு கொடுக்குறேன். மூணாம் நாள் இங்க இருக்கணுமா. உங்க பொண்ணு 12வது வேற படிச்சுக்கிட்டு இருக்கால்ல, அடிக்கடி லீவு போடக்கூடாதுமா. சரிங்க மேடம், சரிங்க மேடம். வேலை முடிஞ்ச உடனே கூட்டிட்டு வந்து விட்டுறேன் மேடம். சரி, நீங்க போய் வெளியில வெயிட் பண்ணுங்க, உங்க மகளை வர சொல்றேன், கூட்டிட்டு போங்க. ஆ, சரி மேடம், ரொம்ப நன்றி மேடம். நான் போயிட்டு வரேன் மேடம். ஆ, சரிம்மா.
ஆ, என்ன மேடம்?
இப்ப ஒரு அம்மா வந்தாங்கல்ல, அவங்க பொண்ணை ஊருக்கு கூட்டிட்டு போகலாம்னு வந்திருக்காங்க. அவங்க பொண்ணை கூட்டிட்டு வந்து விடுங்க.
ஆ, okay madam.
அம்மா, என்னை ஊருக்கு கூட்டிட்டு போறதுக்காக நீ வந்திருக்கியாம்மா?
ஆமா பானி.
ஐ ஜாலி. அம்மா, என்னை எப்பயுமே நீ இப்படி கூட்டிட்டே போக மாட்டியம்மா. எதுவும் விசேஷமா? நம்ம ஊர்ல முளைக்கட்டு போட்டிருக்காங்களா?
அடியே பானி, வாயை மூடிக்கிட்டு வாடி, போற வழியில சொல்றேன்.
அம்மா, ரொம்ப நாள் கழிச்சு என்னைய பாக்குற, ஏம்மா கோபமாவே இருக்க? எம்மா, என்னம்மா விஷயம் சொல்லுமா.
பானி, அதான் அம்மா சொல்றேன்ல, போற வழியில சொல்றேன், வாயை மூடிக்கிட்டு வா.
சரிம்மா, கோவப்படாதம்மா. போற வழியில எனக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி தருவியா? ஐஸ்கிரீம்லாம் தின்னு ரொம்ப நாள் ஆச்சுமா.
ஆ ஆ, எல்லாம் வாங்கி தரேன்.
அம்மா, எத்தனை நாளுமா லீவ் போட்டிருக்க நீ?
நான் ஒரு 2 நாள் லீவு கேட்டேன், என்ன ஏதுன்னு பாத்துக்குருவோம். வா போவோமா?
2 நாள் நான் என்ஜாய் பண்ண போறேன். வாமா போவோம்.
நான் இன்னைக்கு இந்த வீட்டை விட்டு போக போறேன்.
ஒரே ஒரு ஊருக்குள்ள ஒரே ஒரு அம்மா அப்பா, ஒத்த புள்ள பெத்தாங்களே அது யாரு உங்க அப்பா? பொத்தி பொத்தி வளர்த்தாக பாசத்தை காட்டி, வேலை வாங்கி தரேன் நாங்க சாதத்தை ஊட்டி. எங்க அம்மா அக்கா, அக்கா பிள்ளைங்க, மாமா எல்லாரையும் விட்டு நான் போக போறேன். நான் எங்க அம்மாவுக்கு கடைசி புள்ளைனால எனக்கு அவ்வளவு பாசத்தை ஊட்டி பாலாட்டி சீராட்டி வளர்த்தாங்க. ஆனா அவங்களை இன்னைக்கு நான் ஏமாத்திட்டு நான் போக போறேன். அம்மா, என்னைய மன்னிச்சிருங்கம்மா, மன்னிச்சிருங்க. இப்படியே அழுதுகிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. இருக்க போற கொஞ்ச நேரத்துலயும் எல்லாரோடையும் சந்தோஷமா இருக்கணும்.
ஏய் அப்பா, எம்பிட்டு வேலை செஞ்சாலும் இந்த கூட்டுற வேலை மட்டும் குறையவே குறையாது போல இருக்கே. நானும் ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன். ஏன் பெத்தேன் எதுக்கு பெத்தேனே தெரியல. அம்மா கஷ்டப்படுறாங்களே, குனிஞ்சு நிமிந்து வேலை பார்ப்போம்னு வேலை பார்க்கறாளா? எந்த நேரம் பார்த்தாலும் செல்ல பார்க்க வேண்டியது, செல்லு போற எடுத்துச்சுன்னா டிவியை பார்க்க வேண்டியது. இப்படியே நாளும் பொழுதும் கழிஞ்சுக்கிட்டு கிடக்கு அவளுக்கு. இன்னும் அவ சின்ன பாப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. 8வது படிக்கிறா. நானும் அந்த காலத்துல 3வது வயசுலயே சோறு குழம்பு ஆக்கி எங்க அம்மா அப்பாவுக்கு போட்டேன்.
அம்மா.
ஐயா மாணிக்கா, மாணிக்கம் வந்துட்டியா?
அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா?
எனக்கு என்னய்யா, நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேம்மா.
உங்க அப்பா நல்லா இருக்க. நான் எப்படி என் புள்ள குறும்பா இழைச்சு வந்திருக்கேன்? ஏப்பா ஏன் இம்புட்டு லேட்டு?
அம்மா ஃபிளைட் எல்லாம் கரெக்டான நேரத்துக்கு தாம்மா வந்துச்சு. ஆனா டாக்ஸி பிடிக்கிறதுக்குலாம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுமா, டிராபிக்கா இருந்துச்சு.
இப்படித்தாயா அர்ஜென்ட்டுக்கு வண்டி கிண்டி எதுவும் கிடைக்காது, கூட்ட நெரிசலா இருக்கு. இதுக்குதான் அம்மா சொன்னேன், நான் வண்டி பிடிச்சிட்டு ஏர்போர்ட்டுக்கு வாரேன்னு சொன்னேன். நீனே வேணாம்னு சொல்லிப்புட்ட.
அம்மா உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல் தானம்மா, அதனாலதான் நானே வரேன்னு சொல்லிட்டேன். இந்த வந்துட்டேன் இல்லம்மா.
சரி மக்கா, சரி சரி, வாப்பா உள்ளக்க போகலாம்.
அம்மா அப்பா தங்கச்சிலாம் எங்கம்மா?
எப்ப உங்க அப்பா வீடு வாங்கியிருக்காரு? எப்ப பார்த்தாலும் தோட்டம் துறவுனே சுத்திக்கிட்டு திரிவாரு. அவர் காலையிலேயே எந்திரிச்சு போயிட்டாருப்பா தோட்டத்து காட்டுக்கு. நான் தங்கச்சி காயத்ரி வீட்டுக்குள்ள செல்ல பாக்குறா, நீ வாங்கி கொடுத்த செல்லுவே ஐயா.
அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா.
ஐயா ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்க, வா வீட்டுக்குள்ள போய் பேசலாம் வா. அம்மா உனக்காக இட்லி சுட்டு கறி குழம்பு வச்சிருக்கேப்பா. நாட்டுக்கோழி குழம்பு உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
அப்படியாம்மா, நாட்டுக்கோழி குழம்பு வச்சிருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு புடி குடிச்சிட வேண்டியதான். வெளிநாட்டுல ஒரே ரொட்டியா சாப்பிட்டு நாக்கு பூரா செத்து போய் கிடக்குமா. இன்னைக்கு ஒரு ஃபுல் கட்டு கட்ட வேண்டியதே.
மக்கா உனக்கு இல்லாததா மக்கா, நீ எம்பிட்டு வேணாலும் சாப்பிடு, அம்மா நிறைய செஞ்சு வச்சிருக்கேன் மக்கா. வா உள்ளக்க போவோம். என்ன ராணி, ஏன் இப்படி சோகமா உட்கார்ந்திருக்க? சும்மாதாம்மா உட்கார்ந்திருக்கேன். ஆமா, புள்ள குட்டி எல்லாம் ஸ்கூலுக்கு போயிருச்சா? மருமைய வேலைக்கு போயிட்டாங்களாமா? இப்ப தாமா எல்லாரையும் அனுப்பி விட்டுட்டு உட்கார்ந்திருக்கேன். ஏன் மக்கா, எதுவும் உடம்பு சரியில்லையா? ஏன் இப்படி உட்கார்ந்திருக்க? அதெல்லாம் நான் நல்லா தாமா இருக்கேன். என்னன்னே தெரியலம்மா. காலையில இருந்து மனசே சரியில்லை. வேலை வெட்டியும் ஒழுங்கா பார்க்க முடியலம்மா. ஏதோ மனசுக்குள்ள போட்டு அறுத்துக்கிட்டே இருக்கு. ஆமாக்கா, எதுவும் உன் மாமியார் திட்டுனாங்களா? அது திட்டாம இருந்தா தாம்மா ஆச்சரியம். நான் கல்யாணம் முடிஞ்ச நாள்ல இருந்து அதை திட்டிக்கிட்டு தானே இருக்கு. அதையெல்லாம் நான் கண்டுக்கிறவே மாட்டேம்மா. என்னன்னே தெரியல, எனக்கு சொல்லவும் முடியல. மனசு ஏதோ பாரமாவே இருக்குமா. பாட்டி ராணி, ஒருவேளை நாளைக்கு நானும் உன் தங்கச்சியும் ஊருக்கு கிளம்புறமே, அதை நினைச்சுக்கிட்டு வருத்தப்படுறியோ? அம்மா, வருத்தம் இருக்காதம்மா. என் தங்கச்சி எனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு உனக்கு தெரியாதம்மா. எனக்கு மூத்த புள்ள என் தங்கச்சி பிரியா தானம்மா. அவளை எம்பிட்டு பிடிக்கும் எனக்கு. அவளுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு நான் எம்பிட்டு ஆசைப்பட்டிருக்கேன் தெரியுமா? ஆனா ஒண்ணும் நடக்காம நீ நாளைக்கு ஊருக்கு கூட்டிட்டு போற. வருத்தப்படாத ராணி, பிரியாவை நான் பெத்தாலும் நீ தான் அவளுக்கு பாலாட்டி சீராட்டி நல்லா வளர்த்த. இப்பயும் பிரியாவுக்கு நல்ல இடத்து மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் முடிக்க வேண்டியது உன் பொறுப்புடி, உன் கடமைடி. நீனே பார்த்து எல்லாம் முடிக்க போற. அதுக்கு ஏன் இம்புட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? அவ இந்த ஊர்லயே இருந்து அந்த பையனை நினைச்சுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாடி. அவன் கிராமத்துக்கு கூட்டிட்டு போய் கொஞ்சம் மனசு மாறட்டும்னு இருக்கேன். ஒரு 3 மாசமோ ஒரு 6 மாசமோ கிராமத்துல இருக்கட்டும், அப்புறமேட்டு திரும்பி கூட்டிட்டு வந்து விடுறேன்டி. சரிம்மா. மாமியார் எங்கட்டி? அவங்க காலையிலேயே வாக்கிங் போறேன்னு சொல்லிட்டு போனாங்கம்மா, இன்னும் வரல. ஓ அப்படியா, சரிம்மா சரிம்மா.
அக்கா.
என்ன பிரியா?
என்னக்கா இப்படி உட்காந்துட்ட, சமைக்கலையா?
ஏன் பிரியா பசிக்குதா? காலையில இட்லியும் தக்காளி சட்னியும் வச்சிருக்கேம்மா, எடுத்து போட்டு சாப்பிடுறியா? இல்லைன்னா எடுத்து தரவா?
அக்கா, நான் அப்பதே இட்லி சாப்பிட்டுட்டேன்க்கா. நான் மத்தியான சாப்பாடு சமைக்கலையான்னு கேட்டேன்.
இனிமேதாம்மா சமைக்கணும். பாட்டி, அவளே மனசு சரியில்லாம இப்படி உட்கார்ந்திருக்கா, அதுக்கு சமைக்கலையா வைக்கலையான்னு கேக்குற. ஏன் அதுக்கு மத்தியான சாப்பாடு பசிக்குதோ?
அம்மா, ஏன் இப்படி கோவப்படுறீங்க? கோவப்படாதீங்கம்மா. அக்கா, இனி யாரோ சுறுசுறுப்பா எல்லா வேலையும் பார்த்துருக்குமே, அதான் மத்தியான சாப்பாடு சமைக்கலையான்னு கேட்டேன். இன்னைக்கு நானே சமைக்கலான்னு இருக்கேம்மா.
என்னது, இன்னைக்கு நீ சமைக்கலான்னு இருக்கியா? ஏன்?
அம்மா, அது நாளைக்கு நம்ம ஊருக்கு போயிருவோம்லம்மா, அதுக்குள்ளேயும் என் கையால இவங்க எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு ஆசையா இருக்குமா.
இருக்கட்டும் பிரியா, நானே சமைக்கிறேன். உனக்கு என்னம்மா இஷ்டம்? உனக்கு என்ன வேணும்? சிக்கன் பிரியாணி வேணுமா, மட்டன் பிரியாணி வேணுமா, மீன் குழம்பு வேணுமா? என்ன வேணும் சொல்லு. இன்னைக்கு என் கையால உனக்கு நான் சாப்பாடு சமைச்சு தரேன் பிரியா.
அக்கா, இவ்வளவு நாள் நீ தானக்கா எங்க எல்லாருக்குமே சமைச்சு போட்ட. இன்னைக்கு நீ ரெஸ்ட் எடுக்கா. நாளைக்கு நான் ஊருக்கு போறேன்ல, என் கையால எல்லாருக்கும் சமைச்சு போடணும்னு ரொம்ப ஆசையா இருக்குக்கா. இன்னைக்கு நானே சமைக்கிறேனே.
ராணி, பிரியா ஆசைப்படுறாள் இன்னைக்கு உனக்கு உடம்பும் மனசும் சரியில்லைன்னு வேற சொல்ற. இன்னைக்கு ஒரு நாள் அவ சமைக்கட்டுமே. அம்மா, அவ சின்ன புள்ளம்மா, கையில எயில சுட்டுக்கிற போறாம்மா.
அக்கா, நான் கவனமா சமைக்கிறேன்க்கா, ப்ளீஸ்க்கா, எனக்கு ஆசையா இருக்கு, நான் சமைக்கிறேனே இன்னைக்கு.
<laughs> சரிம்மா பிரியா, இன்னைக்கு நீனே சமையல் பண்ணு.
தேங்க்ஸ்க்கா, thanks. அக்கா, இன்னைக்கு என்ன சாப்பாடு செய்ய? மட்டன் பிரியாணி செய்யவா, இல்ல மட்டன் குழம்பு வச்சிரவா? அக்கா சொல்லுக்கா. இல்லைன்னா சிக்கன் குழம்பு வச்சிரவா, இல்லைன்னா மீன் குழம்பு வைக்கவா? சொல்லுக்கா, என்ன சமைக்கணும்?
பிரியா, உனக்கு என்ன பிடிக்குமோ, எதை சமைக்கணும்னு ஆசைப்படுறியோ அதையே சமமா.
ஆ சரிக்கா, இன்னைக்கு மத்தியான சாப்பாடை நான் அசத்திரேன்.
சரி பிரியா, நானும் வரேன். வந்து வெங்காயம் தக்காளியில நறுக்கி தரேம்மா.
அக்கா, இன்னைக்கு ஒரு நாள் நீ ரெஸ்ட் எடுக்கா, எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன்.
அம்மா பாத்தீங்களாம்மா, இப்பயே பிரியா கிட்ட கொஞ்சம் மாற்றம் தெரியுதுல்ல? ஆமாண்டி ராணி, நான் தான் சொன்னேன்ல, ஊருக்கு போனா அவ மனசு மாறிடுவாடி. நீ அவ ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளை மாதிரி இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு கிடக்க, எல்லாம் சரியாயிரும். அம்மா, பிரியா இதே மாதிரி என்னைக்கு சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதுமா. அதெல்லாம் இருப்பாம்மா, அவ சந்தோஷமா இருப்பா. நீனே இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணுமா, அப்பத்தே நான் நல்லா இருக்க முடியும். நான் பெத்த மக்கா ரெண்டு சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நான் ஆனந்தத்துல பூரிக்கணுமா. ஒரு பெத்த தாய்க்கு தன் பிள்ளைக்கு சந்தோஷமா இருக்கிறத பார்த்து ஆனந்த கண்ணீர் விடுறதானம்மா தாயோட பொறுப்பு. எனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பெத்த ரெண்டு மக்காவும் ஏன் தங்க கட்டிக.